இந்த பைப்பிங் பார்க்குறதுக்கு அப்படியே நூல் பைப்பிங் மாதிரியே இருக்கா? ஓகே, இந்த பைப்பிங் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த இடம்லாம் அழகாக படிஞ்சு நிற்கிதா? பேக் சைடு பாருங்கள், பேக் சைடும் அதே மாதிரி தான். இந்த இடம்லாம் அழகாக கிராஸு படிஞ்சு நிற்கும். எப்போவுமே கிராஸ் பீஸ் கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கார்னர் தான் சூஸ் பண்ணணும். கார்னரில் இது ஒன்றரை இன்ச்சு ஸ்கேலு, எனக்கு கிளாத்துமே ஒன்றரை இன்ச்சு தான் வேணும். அதனால அப்படியே இந்த கார்னரில் இப்படி கிராஸ் வைக்காமல் நல்ல கிராஸ் கொடுக்கணும். அப்படின்னா தான் ரவுண்ட் நெக்லாம் நல்லா படிஞ்சு உட்காரும். இது நம்ம கிராஸ் மார்க் பண்ணும்போதே அந்த கிளாத் வந்துட்டு இழுத்து கொடுக்கும், அது நமக்கே தெரியும். இப்போ நம்ம கட் பண்ண கிராஸ் பீஸை ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டு கட் நெக்ஸ்ட்டு இந்த கிராஸை இப்படி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிட்டு இது ரெண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்படி வச்சு ஜாயின் பண்ணி நான் தையல் போட போகிறேன். இதுக்கு மேலே இப்படியே தையல் போட போகிறேன். ஸ்லீவ் பீஸில் தான் லைன் பைப்பிங் வைக்கிறேன். இப்போ என்ன பண்ணணும்னா, இது நல்ல பக்கம், இது லைனிங் பக்கம். நல்ல பக்கம் இப்படி அடியில் இருக்கணும். நம்ம அடிச்சு ஆல்ரெடி ஒன்றரை இன்ச்சு பீஸை ரெண்டாக மடக்கி அடித்தோம்ல, அந்த பீஸை நம்ம தையல் போட்டிருக்கோம்ல, ரெண்டாம் மடக்கி ஒரு தையல் போட்டிருப்போம். கொஞ்சமாக ரொம்ப எஜ்ஜில் அடிக்காமல் கொஞ்சம் மேலே விட்டு தானே அடிச்சிருப்போம். அங்கேருந்து இப்படியே சின்னதாக தையல் போடணும். பாயிண்ட் ஒன்னை விட குட்டியாகவே தையல் போடணும். அப்படின்னா தான் பைப்பிங் அழகாக திரண்டு நிற்கும். ஓகே, இதை ஃபுல்லாக அடிக்கலாம். இந்த மாதிரி தான் கிளாத் லைட்டாக கொஞ்சம் வெளியே இருக்கணும். தையலுமே பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒன்னை விடவே குட்டியாக இருக்கும். அப்படின்னா தான் நம்ம பைப்பிங் திரட்டி எடுக்கும்போது சூப்பராக வரும். ஓகே, இனி பைப்பிங் எடுக்கலாமா? இப்போ நான் திருப்பிக்கிறேன். திருப்பிட்டு நல்ல பக்கம் தானே வச்சு அடித்தோம். இப்போ இப்படி திருப்பிட்டோன்னா நல்ல பக்கம் பைப்பிங் தெரியுதா? இதை அப்படியே அழகாக உருட்டி உருட்டி அடிக்கணும். நல்லா ஒரு கிரிப் கொடுத்துட்டு ஊசி நிப்பாட்டிட்டு இப்போது இப்படியே உருட்டுறேன். கொஞ்சம் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். இந்த பைப்பிங் கிளாத்தை நான் இப்படியே தட்டி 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 ஒரு ஒரு இடம் வந்தோடனே அந்த இடத்த நான் இந்த கையில இப்படி ஹோல்ட் பண்ணிக்கிறேன். இப்படி ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு இதை நீங்க எந்த அளவுக்கு ஃபிட்டாக ஹோல்ட் பண்ணி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பைப்பிங் அழகா திறந்து நிற்கும். இப்போ என்னோட தையலே வந்து அந்த ப்ளூ கலர் கிளாத் மேல படாம பீச் கலர் பைப்பிங் கிளாத் இருக்குல்ல, அதோட ரொம்ப எஜ்ஜில் நான் போடுறேன். அப்போ பைப்பிங் பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். நம்மளோட அந்த பீச் கலர் நூலுமே அந்த பக்கம் தெரியாம ஒரு மாதிரி நீட் ஃபினிஷிங்கா இருக்கும். ஃபுல்லா போட்டு பார்க்கலாமா? அவ்வளோதான், முடிச்சாச்சு. பைப்பிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பேக் சைடும் நீட்டாக இருக்குது. இதை அப்படியே எம்மிங் பண்ணி முடிச்சிட வேண்டியதான். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற யூஸ்ஃபுல் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.